ஒரு நேரத்தில் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு நடக்கிற அநியாயங்கள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது. அந்த அநியாயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் ஏழாம் தேதியில இருந்து இதுவரைக்கும் அவர்கள் இருபத்தி ரெண்டு லட்ச இருபத்தி ரெண்டாயிரம் மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதுவில்லாமல் முழு காசாவையும் அழித்து ஒழித்து விட்டார்கள். முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகளில் இருபத்தி எட்டு மருத்துவமனைகள் டோட்டலாக காலி செய்யப்பட்டிருக்கிறது, அழித்து ஒழிக்கப்பட்டிருக்கிறது. பல குழந்தைகளை, ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவித்து விட்டார்கள். பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது என்கிற நிலை இருக்கும் போது பாலஸ்தீனத்தினுடைய அதாவது சிறை கைதிகள் அமைப்பு இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன செய்தி அவங்க வெளியிட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, பதினோராயிரம் பலஸ்தீனியர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைதுன்னா குற்றவாளிங்கிறதுக்கு கைது செய்தான்னு நினைச்சுக்கிறாதீங்க. எப்படி கைது பண்ணுவான்னு கேட்டா வருவான், வந்து என்ன செய்வான்னா, புல் குழந்தை வெளியில விளையாடிக்கிட்டு இருந்துச்சா தூக்கிட்டு போயிடுவான். அந்த பொண்ணு சொன்னாங்களா இல்லையா, இப்ப இலங்கைக்கு வந்திருக்கிறவங்க கூட பாலஸ்தீனத்துல திருமணம் முடித்த அந்த அக்கா வந்திருக்கிறாங்க. அவங்க கூட என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, குழந்தை வெளியே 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 விடுறதுக்கே பயப்படுவோம் நாங்க, குழந்தைய விளையாட, பிள்ளைகள் விளையாடிக்கிட்டு இருக்கும் போது தூக்கிட்டு போயிடுவாங்க. இப்படி இப்படி தூக்கிட்டு போய் சுமார் பதினோராயிரம் பேர் இதுவரைக்கும் இப்படி கடத்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே பதினோராயிரம் பேர்ல ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து பேர் சிறுவர்கள், சில்ட்ரன்ஸ்ங்கிறாங்க. ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு சிறுவர்கள் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இப்படியான நிலைமை நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் வந்தா நமக்கு தாங்க முடியுமா? எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முன்னூறு பெண்கள் அதிலே இருக்கிறார்கள் என்கிற செய்தி சொல்லப்படுவது மட்டுமல்லாமல் சிறையிலே இருப்பவர்களுக்கு நடக்கிற சித்திரவதைகள் தொடர்பான ஒரு முக்கியமான ஆர்டிக்கல் இன்றைக்கு ஜசீராவிலும் வெளியாகி இருக்கிறது. அந்த ஆர்டிக்கலை நாம பார்க்கும்போது தாங்க முடியாத ஒரு கவலை ஏற்படுகிறது. என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய சிறை கைதிகளை நிர்வாணப்படுத்துகிறார்கள், நிர்வாணப்படுத்தி புகைப்படம் எடுக்கிறார்கள், நிர்வாணமாக இருக்கிறவர்களை நாயை விட்டு கடிக்க விடுகிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தான் அந்த மக்களுக்கு விமோசனத்தை கொடுக்கணும், அல்லாஹ் தான் அந்த மக்களை பாதுகாக்கணும். குவாண்டனாமா சிறைச்சாலையில என்ன எல்லாம் கேள்விப்பட்டோமோ, என்ன எல்லாம் நடக்கிறது என்று பார்த்தோமோ, அத்தனை அநியாயங்களும் ஒன்று விடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. நிர்வாணப்படுத்தி ஆண்களையும் பெண்களையும் நாயை, வெறி நாய்களை விட்டு கடிக்க விடுகிறார்கள் என்கிற, அதை எப்படி சொல்றதுன்னு புரியல. அவ்வளவு ஒரு அநியாயம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களை கைவிட மாட்டான் என்பதை அழுத்தம் திருத்தமாக நம்புங்கள். அல்லாவிடத்தில் கையேந்தி கேளுங்கள், அநியாயக்காரர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று அல்லாவிடத்தில் கையேந்துங்கள், மன்றாடுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா அவர்களை கைவிட மாட்டான். கடந்த கால வரலாறு நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. பத்ரை கண்டிருக்கிறோம், உஹதை கண்டிருக்கிறோம், ஹந்தக்கை கண்டிருக்கிறோம், இப்படி பல நூற்றுக்கணக்கான யுத்தகலத்தை கண்டிருக்கிறோம். அத்தனை யுத்தகலங்களிலும் அல்லாஹு தாலா அப்பாவிகளுக்கு வெற்றியை கொடுத்தான். இந்த சமூகத்திற்காக போராடியவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். நபிகள் நாயகத்தினுடைய படையினருக்கு வெற்றியை கொடுத்தான். அநியாயம் செய்யாத போது சத்தியத்திற்கு வெற்றி கிடைத்துக் கொண்டே இருந்தது. கண்டிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு விமோசனம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நிர்வாணப்படுத்தி புகைப்படம் எடுக்கிறார்கள், நிர்வாணப்படுத்தி நாய்களை விட்டு கடிக்க விடுகிறார்கள், நிர்வாணமாகவே அமர வைக்கப்படுகிறார்கள், உணவு தண்ணீர் கொடுக்காமல் பட்டினியில் படுக்க வைக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு அவர்களுடைய இந்த பிரிசன் சம்பந்தப்பட்ட செய்திகள்ல வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி நமக்கு தெரியும். இன்றைய தினமும் ஹூதிகள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த கப்பல் மீது C M A C G M என்கிற கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இது ஒரு சரக்கு கப்பல். இந்த கப்பல் மீது இருட்டிலே தாக்குதல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருட்டு நேரத்தில் அவர்களுடைய வேகப்படகுகளில் வந்துதான் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கப்பல்ல வந்து தாக்குதல் நடத்திவிட்டு அன்சாருல்லா ஹூதிகள் தப்பிச் சென்று விட்டார்கள் என்கிற நிலையில இந்த கப்பல் இஸ்ரேலோடு டைஅப்ல இருக்கக்கூடிய ஒரு கப்பல் இஸ்ரேலுடைய போர்ட்டுக்கு போய் கொண்டிருந்தது. நாங்கள் எச்சரிக்கை விடுத்தோம், எச்சரிக்கையை மீறி அவர்கள் பயணித்தார்கள், எனவேதான் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று ஹூதிகள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஹூதிகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா, பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட டென்மார்க் உள்ளிட்ட நாடுகளுடைய மிக முக்கியமான ஐந்து ராணுவ கப்பல்கள் ரெட் சீல செங்கடல்ல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் அதாவது ஹூதிகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்காவினுடைய கப்பல் அதை தடுத்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஹூதிகளுடைய இந்த வேகப்படகுகளில் போய் அவங்க தாக்குதல் நடத்தும் போது ஏற்கனவே அவர்கள் தாக்குதல் நடத்திய போது நான்கு நாட்களுக்கு முன்பதாக பத்து பேரை மூன்று படகுகளை மூழ்கடித்து அமெரிக்கா கொன்றது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கும் போதுதான் இன்றைய தினம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்படுகிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டா நமக்கு தெரியும், ஆப்பிரிக்காவை சுற்றித்தான் அத்தனை கப்பல்களும் வர வேண்டி இருக்கிறது. ஆசியாவில் ரெட் சீ வழியாக வர முடியாமல் இருக்கிறது. கப்பல் போக்குவரத்து நடைபெறுகிற பாதை இதுதான். இதை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் யமன். இந்த இடத்துல நின்ற பாபல் மந்தப் இருக்கக்கூடிய இடம் இது. இந்த இடத்துல தான் இந்த வழியாகத்தான் ரெட் சீ வழியாக கப்பல்கள் வந்து போய் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அமெரிக்காவினுடைய கப்பல் இங்கே நின்று கொண்டிருக்கிறது. இங்க இங்க இந்த இடங்கள்ல எல்லாம் நான்கு கப்பல்கள், மொத்தமாக ஐந்து கப்பல்கள் பிரித்தானியா, டென்மார்க் உள்ளிட்ட நாடுகளுடைய கப்பல்கள் வந்து நிற்கிற போதுதான் டென்மார்க்குடைய கப்பல் மீதும் இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அப்படியான நேரத்தில் தற்போது ஈரான் இங்கிருந்து அனுப்பி இருக்கக்கூடிய அவர்களுடைய கப்பலும் இந்த பாதையில் போய் வந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் மிக தீவிரமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அவர்களும் அந்த இடத்திலே சுற்றுப்பாதையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹூதிகளுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் இருக்கிறது. இந்த ரூட்ல கப்பல்கள் வந்து போகும்போது உலக நாடுகள், குறிப்பாக மேற்கில் இருந்து வரக்கூடிய கப்பல்களால் இலங்கை, இந்தியா, மலேசியா உள்ளிட்ட மற்ற எல்லா நாடுகளுக்கும் லாபகரமான பயணமாக இருக்கிறது. இப்பொழுது இந்த தாக்கல் நடக்கிற காரணத்தினால எல்லா கப்பல்களும் ஐரோப்பிய நாடுகளை சுற்றி இப்படி வர வேண்டியிருக்கிறது. சுமார் நாற்பது நாட்கள் கூடுதலாக அவர்கள் பயணிக்க வேண்டியிருக்கிறது. எனவேதான் பொருட்களுடைய விலைகள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா நாடுகளுக்கும் மிகப்பெரிய சங்கடமாக மாறி இருக்கிறது. அதனால் இந்த தாக்குதல்களை நிறுத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல நாடுகளை அழைத்தார்கள். சவுதியை கூப்பிட்டாங்க, அரபு நாடுகளை கூப்பிட்டாங்க. செங்கடல் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நாங்க வரலன்ட்டாங்க. ஏன்னா காசா வார் நடந்துகிட்டு இருக்கும்போது அதற்கு ஆதரவாகத்தான் ஹூதிகள் தாக்குகிறார்கள் என்கிற காரணத்தை சொல்லி இங்க இருக்கக்கூடிய சவுதியோ மற்ற மற்ற அரபு நாடுகள் எதுவுமோ வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது சில நாடுகள் அவர்களோடு இணைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் பிரகாரம் இலங்கையில் இருந்தும் இரண்டு வாரங்களுக்கு ஒரு நேவி கப்பல் அனுப்ப இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இலங்கையில் இருந்து செங்கடல் பாதுகாப்புக்காக போகக்கூடிய கப்பல் இரண்டு வாரங்கள் சுமார் பதினைந்து நாட்கள் அந்த இடத்திலே தரித்து நிற்க வேண்டியிருந்தால் பதினைந்து நாட்களுக்கு இருநூத்தி ஐம்பது மில்லியன் ரூபாய்கள் செலவழிக்க வேண்டும் என்று சொல்லி இலங்கை ஜனாதிபதி சொல்லி இருக்கிறார். ஏன்னா பொருட்கள் விலை கூடிக்கிட்டே இருக்குது, ஹூதிகளுடைய தாக்குதல் இங்க தொடர்ந்துகிட்டு இருக்கிறதுனால கப்பல்கள் வர முடியாம இருக்கிறதுனால பொருட்களின் விலை அதிகரிக்கிறது. பொருட்களை விலையை கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம நாடு ஏற்கனவே விழுந்து போய் இருக்குது, எனவே கண்ட்ரோல் பண்ண வேணும்னா இந்த தாக்குதலுக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டி இருக்கிறது, விரும்பியோ விரும்பாமலோ நான் அந்த பக்கம் சாய வேண்டி இருக்கிறது என்கிற கருத்துப்பட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கையும் சொல்லியிருக்கிறார். இலங்கையினுடைய ஒரு கப்பலும் அதை நோக்கி பயணிக்கும் நேவி கப்பல் போக போகிறது என்கிற செய்தியை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு இலங்கையினுடைய தேசிய ஊடகங்களில் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது.